ஆபரண தங்கத்தின் விலை முதன்முறையாக கிராமுக்கு ஏழாயிரம் ரூபாயை தாண்டியுள்ளது. இதனால் நகை வாங்குவோர் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். சென்னையில் இன்று ஒரு கிராம் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு ஏழாயிரமாக உயர்ந்துள்ளது. அதேபோல எட்டு கிராம் ஆபரண தங்கம் விலை ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இன்று தங்கம் விலை சவரனுக்கு நூற்றி அறுபது ரூபாய் உயர்த்தப்பட்டுள்ளது. டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தூய தங்கத்தின் விலையும் இன்று கடுமையாக உயர்ந்துள்ளது. ஒரு கிராம் தூய தங்கம் ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் எட்டு கிராம் தூய தங்கத்தின் விலை ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி நாற்பது ரூபாய்க்கும் தற்போது விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு வாரமாகவே நாளுக்கு நாள் வந்து தங்கத்தின் விலை உயர்ந்து கொண்டே வருகிறது. ஐம்பத்தி நாலாயிரத்தில் ஒரு பவுன் இருந்த தங்கத்தின் ஆபரண தங்கத்தின் விலை தற்போது இன்றைய நிலவரப்படி ஒரு சவரன் ஆபரண தங்கத்தின் விலை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு தற்போது விற்பனை செய்யப்பட்டு வருகிறது.